செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. தற்பொழுது பல மாவட்டங்களில் கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. இதன் காரணமாக தற்பொழுது நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு தகவலை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். ஒரு ஹாப்பியான நியூஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை தயவு செய்து யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதாவது புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மிக கனமழையானது பொழிது கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக பார்த்தீங்கன்னா விடுமுறையை அவ்வளவு மாவட்டத்துடைய ஆட்சியர்களோ இல்லை பள்ளி கல்வித்துறை, அதாவது பார்த்தீங்கன்னா பள்ளி தலைமை ஆசிரியோ அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் பார்த்தீங்கன்னா அறிவித்திருக்கிறார். மேலும் எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் விடுமுறையானது வரக்கூடும், எந்தெந்த மாவட்டங்கள்லாம் கனமழையானது பொழிது கொண்டிருக்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஒரு துளி கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நிறைய மாவட்டங்களுக்கு நாளை விடுமுறை வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏற்கனவே ஸ்டார்டிங்கே நம்ம சொல்லியாச்சு மிக கனமழை எங்கே பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மிக கனமழையானது பொழிது கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நம்முடைய சென்னையில் ஒரு சில பகுதிகளில் பெஞ்சிட்டு இருக்கு. திருவள்ளூர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பகுதிகளில் பெஞ்சிட்டு இருக்கு. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், நம்முடைய கள்ளக்குறிச்சி, கடலூர், பெரம்பலூர், திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம், மயிலாடுதுறை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சொன்னது போல் நேற்றே பார்த்தீங்கன்னா சாரி இன்னைக்கே பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவித்தார்கள். அதே போல் நாளையும் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நாகை, கோவை, திருப்பூர், கரூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. இதனால் வரக்கூடிய மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்திற்கெல்லாம் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது எங்கெல்லாம் கனமழையானது பொழியுதோ அங்கே பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கையாக வந்து விடுமுறையை விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இரவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இரவுக்குள்ளே விடுமுறையானது அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் டக்கு டக்குன்னு வரும். நீங்களும் பார்த்தீங்கன்னா விடுமுறையை வந்து ஃபாஸ்ட்டாக தெரிஞ்சுக்கலாம். நன்றி.